அந்த டிஏஜிங் வந்து ஒரு படத்தில் விஎஃப்எக்ஸ் வந்து ஒரு இம்பார்ட்டென்ட் இல்லையா? நல்ல விஎஃப்எக்ஸ்னால் வந்து விஎஃப்எக்ஸ் பண்ணது தெரியக்கூடாது. இப்போ ஏன் நம்ம யூஎஸ் ஃபிலிம்ஸில் அந்த அவெஞ்சர்ஸ் அது மாதிரி படத்துலலாம் ஏன் விஎஃப்எக்ஸ் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறேன்? ஏன்னா அது பார்த்தா விஎஃப்எக்ஸ் மாதிரியே தெரியாது இல்லை. அதுதான் வந்து ஒரு நல்ல விஎஃப்எக்ஸ்க்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கலாம். ஸோ நாங்கள் டிஏஜிங்கை வந்து ஒரு சூப்பர் விஎஃப்எக்ஸ் பண்ணுன்ற ஒரு நோக்கத்தோடு தான் இறங்கினோம் ஃப்ரம் டே ஒன். அதனால தான் சாரோட யூஎஸ், சார் 2 தடவை யூஎஸ் வந்தார்.
வந்தாங்க.
ஓகே, அதுவே ஒரு பெரிய மேட்டர். அண்ட் அவ்வளோ கண்ட்ரீஸும் வந்தார் எங்களோட. ஆனால் 2 தடவை போயிட்டு இருக்கிறதுலே பெஸ்ட்டு கம்பெனியில் போய் அந்த ஸ்கேனிங், அந்த மாஸ் கிரியேஷன் எல்லாமே வந்து பக்காவாக பண்ணியிருந்தோம். ஸோ எங்களுக்கு வந்து டிஏஜிங் அது பண்ணும்போது நாங்கள் ஃபோக்கஸ்டாக டெக்னீஷியன்ஸாக நாங்கள் என்ன ஃபோக்கஸ்டாக இருந்தோம்னா, ஒரு ஃபோட்டோஷாப்பில் பண்ணி எடுத்துகிட்டு வந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ வந்து இப்போ நம்ம மூஞ்சி நம்ம ஃபேஸே எடுத்து, இப்போ என் ஃபேஸே எடுத்து நான் வந்து ஃபோட்டோஷாப்பில் பண்ணேன்னா அப்படியே ஒரு ஃபில்டர் போட்ட மாதிரி இருக்கும். இன்ஸ்டாகிராமில் ஒரு ஃபில்டர் போட்ட மாதிரி இருக்கும். ஸ்கின்னோட டெக்ஸ்சர் போயிடும். அந்த எக்ஸ்ப்ரெஷன்ஸ் வந்து உள்ளே உட்காராது, ஆக்வர்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
கண்டிப்பாக.
அண்ட் ஒரே யூனிஃபார்ம் கலர் மாதிரி ஆயிரும். ஸோ ஆக்சுவலி ஒர்க்கு நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணது என்னென்னா, அந்த ஸ்கின் டெக்ஸ்சர் கரெக்டாக இருக்கணும், அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் கரெக்டாக இருக்கணும், அதில் தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணோம். அந்த டைமில் வந்து அவங்க எங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்தாங்க. இப்போ ரொம்ப டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, லைக் கண்ணு பெருசாக்கலாம், இல்லைனா ஜா லைனை மாற்றலாம், மூக்கை மாற்றலாம், என்ன வேணால் பண்ணலாம். இப்போ அந்த அளவுக்கு வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அப்போது என்ன நினச்சோம், சரி யூஸ்வல் டபுள் ஆக்ஷன் இல்லாமல் அப்பா பையனுக்கு கொஞ்சம் ஃபீச்சர்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் எப்படி இருக்கும், அதனால வந்து அவரோட ஜா லைனை வந்து கொஞ்சம் ஷார்ப் ஆக்கணும். அண்ட் அவங்களும் சொன்னாங்க, நம்ம வயசாக ஆக அது வந்து கொஞ்சம் பெருசாகும், மூஞ்சி வந்து கொஞ்சம் பெருசாகும், இங்கே இந்த ஏரியாலாம் கொஞ்சம் பெருசாகும்.
ஆமாம், ஒரு மாற்றம் ஏற்படும்.
ஒரு சின்ன பையனுக்கும் ஒரு 50 வயசான ஒரு நபருக்கும் வந்து அது கண்டிப்பாக ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும்னு சொன்னதுனால சரி நம்ம ஜாலைனை ஃபோக்கஸ் பண்ணி நாங்கள் அது சிசில்டாக வச்சுருந்தோம். அது ஸ்பார்க் சாங்ல வரும்போது தளபதிக்குன்னு ஒரு க்யூட் எக்ஸ்பிரஷன்ஸ் அளவு இருக்கும். அவர் டான்ஸ் ஆடும்போது அது எனர்ஜெட்டிக்காக இருக்கும்.
ஆமாம், கொடுப்பாரு.
அது வந்து அவருக்கு ஒரு யூனிக்கான ஒரு இது. அதை வந்து அந்த ஒரு ஃபேஸ் ஸ்ட்ரக்சர்ல அவங்களுக்கு பார்க்குறது அது டிஏஜிங் தப்பா இல்லை ஆக்சுவலி.
Correct ma'am.
ஏன்னா it does not look like fake இது, it's just that அந்த ஃபேஸ் அவங்களுக்கு வந்து அவங்களால அதை ரிலேட் பண்ண முடியல. ஆனால் தளபதி எங்ககிட்ட முதலே சொன்னார், ரொம்ப மாற்றாதீங்க, என்ன மாதிரி காமிச்சா போகிறோம் அப்படின்றது அவர் முதலே சொன்னார். அவரோட அட்வைஸும் கரெக்டாக தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் போய் விஎஃப்எக்ஸ் டீமோட டிஸ்கஸ் பண்ணோம். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து it's not that all producers don't take advice கிடையாது.
ஓகே.
அது என்னன்னா அது கரெக்டான டைமில் வந்து காட்ஸ் கிரேஸ் வரணும். இதே இது வந்து இப்போ வந்து எனக்கு ட்ரெய்லர் போது வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இப்போ 10 டேஸ் முன்னாடி வந்துருந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது.
ஏன்னா அந்த டைம் ஃப்ரேம் வந்து மாறி இருக்கும். எங்களுக்கு காட் வில்லிங்லி அது கரெக்டான டைமில் வந்து அது வந்துச்சு, ஆனால் பண்ணோம். ஆனாலும் இப்போவும் சொல்கிறேன், அது இப்படி பண்ணாமல் இருந்ததுனாலும் படத்தில் தெரியவே தெரியாது.
கண்டிப்பா மேம். அதுதான் இப்போ நிறைய பேரோட கேள்வியா இருந்துச்சு.
அதான்
ஏன்னா இப்போ நீங்க ஸ்பார்க் பாட்டு விட்டீங்க, விட்டதுனால ஓகே, அது வந்து ஒரு எக்ஸ்பிரஸ்னால மாறி இப்போ புரிஞ்சுக்கப்பட்டுச்சு இல்லையா? அந்த படத்துல ஒர்க் பண்ண நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்க படமா பார்க்கும்போது எந்த இடத்துலயுமே அது எங்களுக்கு டிஃப்ரெண்டா தெரியல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மேபி இது வந்து ஒரு ஸ்பார்க் சாங்ல வராம நேரடியா மக்கள் படத்துல பார்த்துருந்தாங்கன்னா அந்த சேஞ்ச் தேவையப்பட்டிருக்காதோ?
பட் பண்ணிட்டோம் அண்ட் அது நல்லா வந்திருக்கு. சி, எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் ஒன்ஸ் அந்த கதையில் இறங்கிட்டீங்கன்னா அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டே போவோம்.
ம்.
அந்த ஆக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸஸ் தான் அதில் வந்து பேசும். அதனால ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக தான் இருக்கும். ஆனால் இது வந்து எங்களுக்கு ஆக்சுவலி ஏன் இந்த டிசிஷன் எடுத்தோன்னா, இவ்வளோ எல்லாம் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிட்டு இவ்வளோ நல்ல ஒரு கதையை சொல்லும் போது இது ஒரு டிஸ்ட்ராக்ஷனாக இருக்கக்கூடாது. ஒரு ஆடியன்ஸ்க்கு அது டிஸ்டர்ப் பண்ணிடுச்சுன்னா நம்ம ஃபோக்கஸ் வந்து அதில் தான் இருக்கும். ஸோ அந்த கேரக்டர் வரும்போது ஏன் இப்படி இருக்குன்னு ஒரு மைண்ட் ஃப்ரேம் இப்போ, ஏன்னா அதை பார்த்துட்டு அவங்க மைண்டில் ஏற்கனவே டிசைட் பண்ணிட்டாங்க இது இப்படி தான் இருக்க போகுதுன்னு. அப்போது.